சமத்துவ மக்கள் கட்சி சரத்குமார் சரணடைந்தார் பாஜகவில். ஒருவேளை டீல் பேசியிருப்பாங்களோ, ஒருவேளை இத்தனாயிரம் கோடி ரூபா தரேன் உங்கள் கட்சியை வந்து எங்களோட இணைச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்களோ, பல மாதிரியாக ஊடகத்தில் வந்துக்கிட்டு இருக்கு. அவர் சொல்கிறாரு, திடீர் நைட்டில் தூங்கி எழுந்திருச்சேன், என் மனைவியை கேட்டேன், நான் போய் வந்து பாஜகவில் கட்சி சேர்ந்துடவா அப்படின்னு சொல்லி கேட்டேன்னு சொல்கிறாரு. ஆனால் முறைப்படி என்ன பண்ணியிருக்கணும், கட்சியினுடைய செயற்குழு பொதுக்குழுவை கூட்டி இந்த மாதிரி இருக்குது, என்ன பண்ணலாம், செயற்குழு உறுப்பினருடைய ஆலோசனை தேவை, பொதுக்குழு உறுப்பினருடைய ஆலோசனையும் தேவை. ஆனால் சரத்குமார் அவர்கள் எதையுமே பண்ணலை. தன்னுடைய மனைவியை வைத்தா கட்சி ஆரம்பித்தார், தன்னுடைய மனைவியை வைத்தா கட்சி நடத்தினார் அப்படின்ற ஒரு கேள்வியும் போயிட்டுருக்கு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டிங்கில் அவர் பேசியிருக்கிறார், இந்த மாதிரி எங்கள் மாமியார் ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் ஏன் சரத்குமார் பண்ணுறாரு, எதற்காக பண்ணார் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்ப்போம். எந்த நோக்கத்திற்காக கட்சி ஆரம்பித்தார், ஆனால் சரணடைந்தது எந்த நோக்கத்திற்காக அப்படின்றத அவரே சொல்லியிருக்கிறார். என்னன்றதை இந்த வீடியோவில் முழுமையும் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை subscribe பண்ணலை அப்படின்னா மறக்காமல் subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ சரத்குமாருடைய அண்ட புழுகை, ஆகாச புழுகை எல்லாம் உங்ககிட்ட என்னால் வந்து ஒரு சின்ன வீடியோவாக சேர்க்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். என்ன நடந்தது, ஏன் சரத்குமாருக்கு கனவுல பாஜகவோடு சேர ஆசைப்பட்டார் அப்படின்ற பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. பலராலையும் அதிகமாக கொண்டாடப்பட்ட ஒரு தொண்ணூறுகளில் பிரபலமாக இருக்கக்கூடிய நடிகர்கள் இவரும் ஒருவர் சரத்குமார். நாட்டாமை, நட்புக்காக இப்படி பல படங்களை சொல்லிக்கிட்டே பல மாயி, இப்படி நிறைய படங்களை சரத்குமார் அவர்கள் மக்களுக்கு ஒரு நெருக்கமாக ஆவதற்கு இந்த போன்ற படங்கள் மக்கள் மத்தியில் மக்கள் மனதில் ஆழமாக படிந்து, அதாவது தொண்ணூறுகளில் இந்த படம் பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ இருக்கக்கூடிய டூ கே கிட்ஸுக்கு இந்த படம் எந்த அளவுக்கு பரிச்சயமாக இருக்கும் என்பது எனக்கு தெரில. சரி, ஓகே. அவருடைய அரசியல் பயணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சரத்குமார் அவர்கள் கலைஞரனுடைய திமுகவிற்காக, கலைஞர் தலைமையில் திமுக இருந்தபோது ரொம்ப பயங்கரமாக தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார் திமுகவிற்காக. ஆக அவருடைய அந்த உழைப்பிற்காக கலைஞர் திருப்பி என்ன பண்றார், ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ராஜ்யசபா எம்பி சீட்டு கொடுக்குறார். அந்த சீட்டில் அவர் தொடர்ந்து பயணிக்கும் பொழுது திமுகவுக்கு கலைஞருக்கு நெருக்கமானவர்களை என்னை கடுமை விமர்சிக்கிறாங்க, என்னை வந்து ஒரு மாதிரி கொச்சைப்படுத்துறாங்கன்னு சொல்லி அதை விட்டு வெளியே வர்றார். வெளியே வந்ததுக்கு பிறகு தன்னுடைய மனைவியுமான ராதிகாவோடு அதிமுகவில் இணைகிறார். இணைந்த பிறகும் அங்கிருந்து ஒரு மாத காலகட்டம் நடிகர் சங்க தலைமை பொறுப்பேற்று நீங்கள் பணி செய்யணும்னு சொல்லி அழைப்பு வந்து அதுலேருந்து வெளியே வந்து விஜயகாந்தை பார்த்து ஆசைப்பட்டாரா என்னன்றது தெரியல. விஜயகாந்த் அந்த காலத்தில் ஒரு தனக்குன்னு ஒரு பெரிய கூட்டத்தையே வைத்திருந்திருக்கிறார் விஜயகாந்த் அவர்கள். அதை தேர்தலாக ஓட்டாக எப்படி எம்ஜிஆர் ஒரு பக்கம் மாற்றினாரோ அதே போல் விஜயகாந்தும் ஒரு பக்கம் மாற்றினார். எனக்கு இங்கே ஒரே ஒரு கேள்வி எழும்புது, ஏன் நடிகர்கள்லாம் இங்கே தேர்தலில் போட்டியிட ஆசைப்படுறாங்க? குறிப்பாக வளர்ந்த நடிகர்களாக இருக்கட்டும், முன்னாடி வளர்ந்த நடிகர்களாக இருக்கட்டும், இன்னும் இப்போ வளர்கிற நடிகர்களாக இருக்கட்டும், ஏன் தேர்தலில் மக்களை சந்திக்க ஆசைப்படுறாங்க? இன்னும் அவங்க வாழக்கூடிய காலங்கள்லாம் சம்பாதிக்கவா அப்படின்ற கேள்வியும் ஊடக மத்தியில் போயிட்டுருக்கு. இந்த சமத்துவ மக்கள் கட்சி விஜயகாந்தை போல நம்மளும் ஏதாவது சாதிச்சிடலாம் அப்படின்ற நோக்கத்துக்கு ஆரம்பிச்சாரா என்னன்றது தெரியல. ஆனால் இவ்வளோ சீக்கிரமாக, அதாவது அதிமுக பீரியடில் அவருக்கு ரெண்டு தொகுதி சட்டமன்ற தொகுதி கொடுக்கப்பட்டு நாங்குநேரி தென்காசி தொகுதி கொடுக்கப்பட்டு வெற்றி பெறுகிறார். வெற்றி பெற்ற பிறகும் ரெண்டு எம்எல்ஏவோடு சமத்துவ கட்சியை நடத்த முடியாமல் திணறாரா என்னன்னு தெரியல. அப்புறம் கமலோடு கூட்டணி வைத்து நாற்பது தொகுதியை உங்களுக்கே நான் திருப்பி கொடுத்துறேன், என்கிட்ட போட்டியிட வேட்பாளர் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. யாராவது நாற்பது தொகுதி போட்டியிட வாய்ப்பு கொடுத்து வேணான்னு சொல்லுவாங்களா? தோக்குறோம் ஜெயிக்கிறோம், அப்புறம் நாற்பது தொகுதியிலுமே வேட்பாளர் நிறுத்துறது எவ்வளோ பெரிய ஒரு எப்படி சொல்கிறது ஒரு ஒரு புது மாதிரியான முயற்சியாக இருக்குன்றது சரத்குமாருக்கு தெரியலைன்னு நினைக்கிறேன். கமல் அவர்களோடு கூட்டணி வைத்து மெகா படுதோல்வி அடைந்த, மெகா கூட்டணியில் மெகா படுதோல்வி அடைந்தார் சரத்குமார் அவர்கள். பேசாமல் சரத்குமார் நல்லா அழகாக ஒரு கட்சியை வச்சார், ஒரு சமூகத்திற்கான கட்சி அப்படின்ற மாதிரி போயிருக்கலாம். அகில இந்திய ச சமத்துவ மக்கள் கட்சி அப்படின்ற மாதிரி சமத்துவம் இந்த வார்த்தைக்காக தான் இந்த வீடியோ நான் எடுக்கணும்னு நினைக்கிறேன். சமத்துவம் என்பது சமம் அப்படின்றத பொருள்படும்னு நினைக்கிறேன். அந்த சமம்ன்றது ஆண் பெண் வேறுபாடு கிடையாது, பிறப்பின் பால் உயர்வு தாழ்வு கிடையாது. நீ நீ இந்த தொழிலை தான் செய்யணும், நீ இந்த சாதிக்காரன் இந்த தொழிலை தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சமம் சமத்துவம்ல வராது. ஆனால் இப்படி எல்லாத்தையுமே கொண்டிருக்கக்கூடிய, இப்படி எல்லாத்தையுமே கொள்கையாக கொண்டிருக்கக்கூடிய கட்சியில் போய் நீங்கள் சரணடைகிறீங்க அப்படின்னா என்ன நோக்கம்? பதவி ஆசையா, பண ஆசையா, இல்லை அதிகார ஆசையா? இப்படி பல மாதிரியான கேள்விகள் எழுப்பப்படுது. சரி, ஓகே, முதல்ல இந்த கட்சி சரணடைகிற விஷயத்துக்கு வருவோம். கட்சியை என்ன பண்ணுறாரு, நல்லா தான் போயிட்டுருக்கு, நல்லா தமிழகத்தில் பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழலில் இவர் என்ன பண்ணுறாரு, சரத்குமார் வந்து பாஜகவோடு சமத்துவ மக்கள் கட்சி கூட்டணி வைக்கும், கூட்டணி வச்சு ஏதாவது ஒரு ரெண்டு சீட்டில் மூணு சீட்டில் போட்டிடுவாங்கன்னு நினச்சா, ஏன் எனக்கு நீங்கள் சீட்டு கொடுக்குறீங்க, நானே உங்கள் கட்சியில் வந்து சேர்ந்துடுறேன் அப்படின்னு சொல்லி யாரை அழைச்சிட்டு போய் சேர்த்தரலான்னு தெரில. ஆனால் சேர போகும்போது ஒரு நிர்வாகியினுடைய கோவத்தை நம்மளால் வீடியோவாக பார்க்க முடிகிறது. யோ போங்கய்யா நீங்களும் உங்கள் இது அப்படின்ற மாதிரி போன மாதிரிலாம் தெரியுது. ஆனால் சரத்குமார் அவர்கள் தன்னுடைய முடிவை மட்டுமே எடுத்து இந்த இதை வந்து இது பண்ணிட்டாரோ. நேற்று ஒரு ஃபோட்டோ பார்க்குறேன், காசியிலன்னு நினைக்கிறேன், ஒருத்தர் மொட்டை போடுறாரு. ஏன்னு கேட்டால் சமத்துவ மக்கள் கட்சி இறந்து விட்டதாக சொல்லி மொட்டை போடுறார். ஆக யார் முடிவுமே கேட்கல, தன்னுடைய மனைவி முடியை மட்டும் கேட்டுவிட்டு அவர் ஒரு பதிலையும் சொல்கிறார், என் மனைவிட்ட கேட்காம வேற யார்கிட்ட கேட்கறது? எங்கள் பொதுக்குழு சே ஒரு கட்சினா ஒரு உயர்ந்த ஒரு முடிவு எடுக்கக்கூடிய பொதுக்குழு, செயற்குழு, இவர்கள் எல்லாருமே இருக்கிறாங்க. இவர்களை கூட்டி தான் இந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்குது, என்ன பண்ணலாம், எத்தனை பேர் வாக்கு போடுறாங்க, எத்தனை பேர் ஓட்டு செலுத்துகிறாங்க, இதுக்கு எத்தனை பேர் முன்மொழிகிறாங்க, வழிமொழிகிறாங்க, இவ்வளோ ப்ரொசீஜரும் இருக்குது. ஆனால் நீங்கள் உங்கள் மனைவியை மட்டும் கேட்டு விட்டு இணைக்கிறீங்க அப்படின்னா உடனடியாக வந்து எப்படின்னா நைட்டில் அவருக்கு வந்து அது ஏதோ சொல்கிறாங்க, நைட்டில் வந்து திடீர்னு தூங்கி எழுந்திரிச்சாங்க. தூங்கி எழுந்திரிச்சு எனக்கு இந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்குன்னு சொல்லிட்டு அவருடைய மனைவியான ராதிகா அவர்களை எழுப்பி இந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்குது, என்ன பண்ணலான்னு கேட்டிருக்காரு. உடனே ராதிகா அவர்கள் ஓகே அப்படின்னு இருக்காங்க. இவங்க மறுநாளே என்ன பண்ணுறாங்க, அண்ணாமலைக்கு ஃபோன் போட்டு, அண்ணாமலை என்ன பண்ணுறாரு, அவருக்கு எப்படா எதடா கிடைக்கும்னு காத்துட்டு இருப்பார் போல, உடனே அவர் கிளம்பி இவரோட ஆஃபீஸுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கூட்டணியை இது பண்ணி கூட்டணியை கலைச்சி கட்சியே பாஜகவோடு இணைச்சிருக்கிறாரு சரத்குமார். எவ்வளோ பெரிய ஒரு வித்தகாராக இருப்பார்னு பாருங்களேன். ஆக இப்பேற்பட்ட ஒரு நடிகர், இப்பேற்பட்ட பெயர் போன நடிகர், தொண்ணூறுகளில் பயங்கர பிஸியாக நடித்து கொண்டிருந்த நடிகர், அந்த பெயரை அப்படியே தக்க வைத்தாரா அப்படின்றத காட்டிலையும் பாஜகவோடு கூட்டணி வைத்து, ஏ அது மட்டும் இல்லை, ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன். என்னன்னா அவருடைய மாமியார் வந்து சரத்குமாரை முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டாராம். என்னங்க இப்படி இல்லாமா பேசுவீங்க? ஒரு ஒரு சொல்கிறோம் ஒரு சொல்லு அப்படின்னா அது வந்து ஏதாவது ஒன்றுத்தில் உடன்பாடு இருக்கணும், ஏதாவது ஒரு இதில் வந்து அது ஒரு வெற்றியை நோக்கி போகணும். ஆனால் உங்கள் மாமியார் கண்ட கனவு, உங்கள் மனைவிட்ட கேட்டு ஒப்புரவு வாங்குறது இதெல்லாம் என் அதுக்காக மனைவிட்ட கேட்கவே கூடாதுன்னு சொல்ல வரியான்னா நான் சொல்ல விரும்பலை. ஒரு கட்சியினுடைய இதாக வரும்போது கட்சியினுடைய தலைமைகள் இருக்கிறாங்க, அவர்கள் ரீதியாக தான் இந்த முடிவு எடுக்கணுமே தவிர எட்டப்படணுமே தவிர மனைவியினுடைய முடிவு இருக்கலாம். ஆனால் அது வந்து எப்படி ஏற்புடையதுன்றது எனக்கு தெரியல. வா ஆகையால் சரத்குமார் அவர்கள் நம்பி கட்சியில் சேர்ந்த அத்தனை நபர்களையுமே ஏமாத்திருக்கிறார் அப்படின்ற மாதிரிலாம் பேச்சு பேசப்பட்டு வந்துட்டு இருக்கிறது. எனிவே சரத்குமாரனுடைய அந்த ஆயுசு காலம், அதாவது கட்சியினுடைய ஆயுசு காலம் முடிவடைந்திருக்கிறது. பாஜகவோடு கூட்டணி வச்சிருக்கிறாங்க. அவர் தேசிய தலைமைக்கு தான் தேவைப்படுவார், தேசிய அரசியலுக்கு தான் தேவைப்படுவார்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் இங்கிருந்து அவர் விரட்ட பார்க்கிறார். ஏன்னா அண்ணாமலை தானே இங்கே வந்து முதலமைச்சராகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கிறாரு. இப்போ சரத்குமார் கொண்டு விட்டோன்னா அண்ணாமலையோட ரொம்ப பிரபலமான முகம் சரத்குமார். ஒரு பாஜக நிறுத்தி ஓட்டு கேட்டாங்கன்னா அண்ணாமலைக்கு என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு பயத்தில் அவர் தேசிய அரசியலுக்கு செயல்படுவார் அப்படின்ற மாதிரி இருந்திருக்கு. இப்போ ஒரு டிமாண்ட் இருக்காது, இத்தனை வேட்பாளரை நீ கொண்டு வரணும் டிமாண்ட் இருக்காது. எனக்கு ஏதாவது ஒரு இதில் சீட்டு கொடுப்பாங்க, நான் பாட்டு நின்று தோக்குறேன் ஜெயிக்கிறேன், காசு வந்துடும், பேசாமல் இருந்துக்கலாம் அப்படின்னு நினச்சாரா சரத்குமார் அப்படின்றது தெரியல. சரத்குமாரனுடைய இந்த முடிவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? என்ன சொன்னார் கடைசினா, இளைஞர்களுக்கான எதிர்காலத்தை நினச்சி நான் வந்து பாஜகவில் சேர்றேன். உடனடியாக ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில், ட்விட்டரில் எல்லாத்துலேயும் பேர் மாத்திரம் மோடியினுடைய குடும்பம். ஒன்றே ஒன்று உங்களுக்கு நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன் மிஸ்டர் சரத்குமார் அவர்களே, மோடியினுடைய குடும்பம், மோடியினுடைய குடும்பம் நீங்கள் எங்கேருந்து போகிறீங்க? தமிழ்நாட்டிலிருந்து. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களுமே இங்கே தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த மக்கள்கிட்ட எதுவுமே கேட்கறது இல்லை, வாங்குறது இல்லை. இப்போ நீங்களும் போய் சேர்ந்துருக்கிறீங்க, மோடியினுடைய குடும்பமாக இருக்கிறீங்க, மோடியினுடைய ஆட்சி வந்து சிறந்த ஆட்சின்றீங்க. எதா எந்த சிறந்த ஆட்சி? மணிப்பூர் கலவரம் பார்த்தீங்களா? தமிழ்நாட்டில் தண்ணி வந்தப்போ மக்கள் தவிச்சப்போ உங்கள் மக்கள் தானே உங்கள் படத்தை கொண்டாடினாங்க தானே, அவங்க தவிச்சாங்களே, அப்போ அவங்க ஒத்த ரூபா கூட கொடுக்கலையே.
உண்டியலில் போடாதீங்க தட்டில் போடுங்கன்னு சொல்லிட்டு போனாங்களே, இதெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்பீங்களா? சும்மாவே கேட்க மாட்டீங்க. ஒரு கட்சி இருந்ததாவே தெரில, கட்சிக்கு ஒரு செயற்குழு பொதுக்குழு இருந்ததாவே தெரியல, இதில் நீங்கள் எவர் சேர்ந்துட்டு மோடியினுடைய குடும்பமாக ஆகிட்டோம் நாங்கள் அப்படின்னு சொல்கிறீங்க. இது ஒரு கடுமையான விமர்சனமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு பெரிய அளவில் பேசப்படும் பொருளாக மாறக்கூடாதுன்னு தான் என்னோட விருப்பம் கூட. ஏன்னா சரத்குமார்ன்ற ஒரு நடிகர், அதை தாண்டி ஒரு பெரிய அரசியல்வாதியெல்லாம் இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, என்னை போன்ற இளைஞர்களுக்கு அவர் அறியப்படலை, அறியவும் மாட்டார். ஸோ இதை வந்து நம்ம பெருசாக எடுத்துக்காமல் இதோடு இதை கடந்து போகணும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது? சரத்குமார் அவர்களுடைய இந்த முடிவு, மோடியினுடைய குடும்பத்தின் முடிவு எப்படி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? சரத்குமார் என்னதான் அவங்க குட்டி போட்டு குட்டிக்காரன் அடித்தாலும் முப்பத்தி ஒன்பது தொகுதியும் திமுக ஜெயிப்பதற்கான வாய்ப்பு தான் இங்கே அதிகமாக இருக்குது. ஏன்னா கூட்டணி அப்படி இருக்குது. ஏன்னா அதிமுக சைட்லேருந்து கூட்டணி ஒன்றும் பலப்படலை, பாஜக தமிழ்நாட்டில், அப்போது திமுகவிற்கு வாய்ப்பு இருக்குது. எந்த நம்பிக்கை வைத்து ஜி கே வாசன், சரத்குமார் போன்றவர்கள்லாம் பாஜகவில் இணையிறாங்க அப்படின்றது தெரியல. ஒருவேளை எப்படி வேணாம் தேர்தல் களம் மாறலாம், மக்கள் தீர்மானிப்பார்கள். தொடர்ந்து நம்மளோடு இணைந்திருங்க. இந்த முடிவை, சரத்குமாரனுடைய இந்த தூக்கத்தில் வந்த முடிவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? தூக்கத்தில் என்னென்னமெல்லாம் முடிவு வரும், இது இப்படிலாமா முடிவு வரும்? சரி, ஓகே. மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரையும் உங்களை விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.